கோவை குருடம்பாளையம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டிற்கான மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் சமூக தணிக்கை குறித்தான சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கோவை துடியலூரை அடுத்த குருடம்பாளையம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டிற்கான மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் சமூக தணிக்கை குறித்தான சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வசந்தாமணி விஸ்வநாதன் தலைமை வகித்தார். சமூக தணிக்கை ஆய்வு அதிகாரி சந்திரசேகர், ஒன்றிய மேற்பார்வையாளர் பாலசுப்ரமணியம், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயா ஆகியோர் கலந்து கொண்டு சமூக தணிக்கை குறித்தான ஆய்வுகளை மேற்கொண்டனர். இதில் கலந்து கொண்டவர்கள் பேசும்போது அனைத்து நிதிகளையும் அனைத்து வார்டுகளுக்கும் பிரித்து பயன்படுத்த வேண்டும் என்றும், நூறு நாள் வேலை திட்ட பணியாளருக்கு உரிய முறையில் ஊதியம் வழங்கப்பட வேண்டும், பதிவு செய்த அனைவருக்கும் வேலை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் ராஜாமணி, சுமதி, முரளி, ரேவதி, கவிதா, முருகேசன், சாவித்திரி, சக்திவேல், வளர்மதி, நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி மன்ற செயலர் சண்முகம் நன்றி கூறினார்.